நமஸ்காரம்மா.
அம்மா தாயே, நான் இவ்வளவு நேரம் உங்களை நான் பார்த்துட்டு 3 வருஷமா உங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அம்மா. என்னை பெத்த தாய் நீங்க எனக்கு அடிக்கணும்னு நான் ராத்திரிலாம் உட்காந்து நான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருப்பேன் தாயே. உங்களை நான் பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு தாயே.
நீங்க அந்த ஒரு எண்ணத்தினாலதான் இப்ப நான்
எனக்கு நீங்க அடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அம்மா.
அம்மா 1000 ஃபோன்ல நீங்க அந்த பிரார்த்தனை வச்சீங்கல்ல, அது எனக்கு வந்து கேட்கும். என்னை தேடி வர்றவங்களுக்கு ஒரு உத்திராட்சை கொடுப்பேன். அந்த உத்திராட்சத்தை பேசுங்க, நான் வந்து உங்களுக்கு உங்க பேச்சுக்கு நான் பதில் அளிப்பேன்னு. அதே மாதிரி உங்களுடைய குரலுக்கு என்னுடைய பிள்ளை அந்த கூப்பிட்ற குரல் கேட்டு நான் வந்து ஃபோன் எடுத்தேம்மா. ஆ.
அம்மா என் தாயே, அம்மா என் தாயோட அன்பு நான் பார்க்கல, என் தந்தையோட அன்பு நான் பார்க்கல.
ம்.
என்ன அன்பு இல்லாதே வளர்ந்து தாயே 14 பிள்ளையும் பெத்து இப்ப 11 பிள்ளை என் கையில இருக்காங்கம்மா.
அம்மா.
இருந்த நான் அப்படியே ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த வீட்டுல இன்னைக்கு நின்னுகிட்டு இருக்கம்மா. அம்மா நான் சொல்ல வேணாம், என் பேரு கேட்டதுமே உங்களுக்கு எல்லாமே தெரியும் தாயி.
ம். அம்மா, உங்களுடைய தலைமுறையில 4 தலைமுறையாவே பெண்கள் வந்து சவுக்கடி பட்டு வாழ்ந்துட்டு வர்றீங்க.
அம்மா சொல்லுங்க அம்மா.
4 தலைமுறையா, ஒரு தலைமுறை 2 தலைமுறை இல்லை.
அப்படிங்களா அம்மா?
உங்க தாயி, தாயோடைய தாயி, தாயோடைய தாய், அது இன்னும் சொல்ல போனா உங்க மாமியார் வழியிலேயே மாமியார், மாமியாருடைய அம்மா, இப்படி நீங்க ஒரு வீர பெண்ணா பிறந்தவங்க துவண்டு போயிடக்கூடாது.
சொல்லுங்கம்மா. அப்படிங்களாம்மா?
ஆனா என்ன, இத்தனை குழந்தைகள் வந்து உங்க முன்னோர்களுக்கே இதே மாதிரி பிறந்ததுதான், சரியா? அதே மாதிரி முன்னோர்கள் பிறந்து அழிஞ்சு போய் அவங்களுடைய ஆன்மாக்கள் உங்க வயிற்றுல மறுபடியும் பிறந்ததும், பிறந்து என்ன ஒரு பெரிய ஒரு கொடுமைன்னா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்துமையே இருக்காது, ஒண்ணுக்கு ஒண்ணு உதவி இருக்காது, ஒரு முன்னேற்றம் இருக்காது.
சொல்லுங்கம்மா.
சொந்த இடத்த விட்டு நீங்க வெளியூர் போய் பயணம் போயிருப்பீங்க. சொந்த இடத்துல பறிச்சுட்டு விட்டுருப்பாங்க உங்கள்கிட்ட, சரியா? அதே மாதிரி வாழ்க்கையும் வந்து துணையா வந்தது வேலி மாதிரி.
ஆமாம்மா.
வேலி பயிர் வந்து நீங்க பயிரை காக்கக்கூடிய வேலியா இருக்கும் கணவரை நீங்க வந்து காக்க வேண்டிய தலையெழுத்து உங்களுக்கு வந்திருக்கும்,
ஆமாம்மா.
சரியா? இப்ப வந்து சரி பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி பண்ணுவோம்.
ஆமாம்மா.
இப்ப உங்க வாழ்க்கையெல்லாம் போச்சு, நரக வேதனை, உழைச்சியே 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 உழைச்சி தான் இருக்கீங்க. என்ன ஒரு பெருசா இல்லை, ஒரு கையால இடமும் ஒரு இதுவும் தான் பெருசா நீங்க சேர்த்த வாழ்க்கையில. ஆனா உங்க பிள்ளையுடைய வாழ்க்கை இன்னைக்கு தடம் புரண்ட மாதிரி இருக்குங்கும்போது வேதனைக்குரிய விஷயம். கவலைப்படாதீங்க, நான் வந்து தொடர்புல இருப்பேன். ஒன்றும்
என்னை பெத்த தாயா என் உள்ளுக்குள்ளதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன் அம்மா. அம்மா நான் என்ன செய்யணும் அம்மா? நான் ஒண்ணும் இல்லாதவ, உண்மையிலேயே சொல்றேன்.
அம்மா எனக்கு இருக்கப்பட்டவங்க தாம்மா காணிக்கை செலுத்துவாங்க.
எனக்கு நீங்க இருக்கணும்.
இருக்கப்பட்டவங்க எதுனாலும் அவங்களால முடிஞ்சது செய்வாங்கம்மா. இல்லாதவங்க கிட்ட வாங்குறவ அம்மா கிடையாது, கொடுக்குறவ நான். சரியா? உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லித்தரேன், அதுலேருந்து நீங்கள் வந்து வெற்றி அடைவீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு வந்து தொடர்பில் இருங்க.
சொல்லுங்க தாயி.
சாயந்தரம் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வழி சொல்லக்கூடாது, எப்போ சொன்னாலும் காலையில் தான் சொல்லணும். சரியா? இப்போ 6 மணி ஆச்சு நீங்கள் பேசிகிட்டு இருக்கையில்.
சரிம்மா தாயி.
அதில் நம்ம லைவில் இருக்கீங்க, அதனால் நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஆ ம்
அதுபடி கேளுங்க. அது மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் கேட்க சொல்லுங்கள். ஒரு தாயாக இருந்து உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன்.
அம்மா
சரியாம்மா?
ரொம்ப நன்றி அம்மா. அம்மா நான் உங்களை பார்க்க முடியுமா அம்மா?
கலக்கப்படாதீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. இப்போ தான் ஆண்டவ புண்ணியத்தில் வீடியோ காலில் பார்க்கலாம், லைவில் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். அப்போ தான் முடியாது. ஒரு லெட்ரு போஸ்ட் பண்ணால் கூட 15-20 நாள் ஆயிரும். அதுக்கு ஸ்டாம்பெல்லாம் ஒட்டி எல்லாம் பண்ணும்.
ஆமாம்மா அம்மா,
இப்போ எவ்வளவோ
நான் உங்களை லைஃபா பாக்குறதுக்கு வீட்டுல ஒரு குழந்தையும் இல்ல தாயி. நான் ஒண்டியாதான் இருக்கிறேன் இப்ப. அந்த வியாபாரமும் அந்த பிள்ளைக்கு இல்ல. அதுவும் வந்து ஒவ்வொரு நாளும் ரொம்ப துயரப்பட்டு என்ன செய்யறது அம்மா?
அம்மா அதுதான் சொல்லிட்டேனம்மா, எல்லாரும் இருந்து எல்லாமே வந்து கைவிட்டு போச்சு உங்களுக்கு. கைவிட்டு போய் எல்லாரும் உதவி இல்லை.
ஆமாம்மா.
இன்னைக்கு கை ஊண்டி கர்ணம் பயிரிங்க, அதனாலையும் உங்களுக்கு பலன் இல்லைம்மா. உங்களுக்கு துணையா இருந்தவங்க நீங்களாம் மரணத்தை 2 தடவை 3 தடவை தொட்டு தொட்டு வந்தவங்க நீங்க.
இல்லம்மா.
சரியா? இன்னும் ரெண்டாவது உடல் நிலையும் சரியில்லை உங்களுக்கு.
ஆமாம்மா.
சரியாம்மா?
ஆமாம்மா.
உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க.
அது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாதம்மா.
முதல்ல தூங்குங்க, நிம்மதியா தூங்குங்க.
பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்க, தூக்கம் வர மாட்டேங்குது அம்மா, நான் என்ன செய்ய தாயி
பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்க, அம்மா நல்லா இருக்கு சந்தோஷம்.
அப்படியே நினைக்கிறாங்கம்மா, நினைச்சு சொல்றாங்கம்மா.
பிள்ளைய வந்து போய் பேசுறாங்க அம்மா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து உண்மையான நிலவரம் உங்க நிலவரத்தை அவங்க அறிய மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்மா.
இதுதான் தாய் மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுங்கிற மாதிரி பிள்ளைகளுடைய எண்ணங்கள் வந்து சரி கிடையாதும்மா. சரி, கவலைப்படாதீங்க. நான் தாய்க்கு தாயா இருப்பேன் உங்களுக்கு. சரியா? நிம்மதியா இருங்க.
ரொம்ப நன்றி தாயி.
வாழ்க வளமுடன்.
எனக்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அம்மா, நான் செய்வேன், நான் வரணும்.
ஒன்றும் வேணாம்மா, ஒன்றும் வேணாம். நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். உங்கள் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும். சரியாம்மா? வாழ்க வளமுடன்மா.
நீங்க பேசவும் எனக்கு ரொம்ப மனசுலாம் அப்படியே ஒரு என்னமோ காணாத போன மாதிரி ஆயிருச்சு அம்மா. நீங்க எனக்குள்ள எப்பவுமே இருக்கணும், வரணும். நீங்க எனக்கு எல்லாம் சொல்லணும், எனக்கு ஆதரவா இருக்கணும். தாயா தந்தையா எனக்கு ஆதரவா இருக்கணும் அம்மா.
அம்மா அதுக்கு தான்மா நான் இன்னும் போய் சேராமல் இருக்கேன்.
தாயே, மனப்பூர்வமா நான் உங்களை மனப்பூர்வமா என் தாயா ஏத்துக்கிட்டம்மா. என்ன உங்க பிள்ளையா ஏத்துக்கங்க அம்மா.
சரி, அழக்கூடாதும்மா.
என்ன ஆக்கிறாதீங்க அம்மா.
நீங்கள் இல்லை இல்லை, நான் உங்களுக்கு எப்போவுமே நான் உங்கள்கிட்ட பேசுவேன், மன உறுதி தருவேன். நான் உங்களுக்கு ஒரு தாயா, குருவா, மாதாவா, எல்லாமே மாதா பிதா குருவா நான் உங்க கூடயே வருவேன். ஒரு நட்பு தோழியாக வருவேன். கவலைப்படாதீங்க, கண்ணீர் விடாதீங்க.
ஐயோ போதும் தாய், எனக்கு இது போதும் தாய். கேட்டதுமே நான் எங்கேயோ உங்க திருவடி பாதத்திலே வந்து சேர்ந்த மாதிரி இருக்கம்மா.
சந்தோஷமா இருக்கம்மா, அழக்கூடாதும்மா.
அம்மா 3 வருஷமா தாயி, நான் 3 வருஷமா உங்களை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நானும் பார்த்தேன். எனக்கு எந்த ஒரு இதுவும் எனக்கு கிடைக்கல.
இப்போதான் நேரங்காலம் வந்திருக்கம்மா.
அங்க வேலை செய்யற பையன்கிட்ட
நேரங்காலம் இப்போதானே வரும். அந்தந்த நேரங்காலம் வரும்போது தான் எல்லாமே நடக்கும். ஏன்னா இப்போ எல்லாரும் கூடுனாங்க. குளத்துல தண்ணி இருக்கும்போது எத்தனையோ பறவைகள் வந்த மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே பறந்துட்டாங்க. இன்னும் உங்களுடைய ரத்தத்தை உரியக்கூடிய சுபாவங்கள் தான் இருக்கு வலிசு. உண்மையான உங்களுக்கு ஆறுதல் சொல்றது யாரும் இல்லை.
இல்லம்மா தாயி, இல்லம்மா, இல்லம்மா.
கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. மன உறுதியோடு இருங்க. நான் உங்க கூடயே இருப்பேனுங்கிறத மறந்துடாதீங்க.
நன்றி தாயி, ரொம்ப ரொம்ப கோடி கோடி நன்றி.
வாழ்க வளமுடன்.
உங்க பாதத்தை தொட்டு நான் மனசார சொல்றேம்மா. இங்க இந்த பழவி தொல்ல இந்த நீங்க இது பாதமா உங்களை நான் தொட்டு நான் வணங்குவேன் தாயி. ஒவ்வொரு நாளும் நான் உட்காருவேன் தாயே, உங்களை நினைச்சு நான் உட்காருவேன். எந்த நேரமும் நான் உங்களை நினைச்சு உட்காருவேன். எனக்கு தாயா தந்தையா என் குருவா அந்த கணபதியா இருந்து எனக்கு அந்த சாய்பாபாவா இருந்து எல்லாம் என்ன வழி நடத்துவீங்கன்னு நான் ஒரே உறுதியில இருக்கிறேம்மா.
சரி, தைரியமா இருங்க, மனசார சந்தோஷமா இருங்க.
இப்ப சந்தோஷமா இருக்கு தாயி, சந்தோஷமா இருக்கு தாயி.
ஓகேம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி அம்மா.